ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிமெண்ட் சீட்டு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா வீடு, அந்த மாதிரி வீட்டில் கூட ஏசி அட்டாச் பண்ணலாமா அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இது கூடவே ஒரு ஆஃப்டர்நூன் விளாகும் அப்படியே நான் இது கூட சேர்த்துருக்குறேன். அன்னத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம முதல் நாளே சொல்லிட்டு வந்துட்டோம். ஏசிக்கு சம்மரில் பார்த்தீங்கன்னா வெயில் தாங்க முடியல, ஏர் கூலர் இருக்குது. இந்த தடவை பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப கொளுத்துது பார்த்தீங்களா? அப்படியே வெளியே காட்டுறேன் பாருங்கள். சரியான வெயில் கொளுத்தி எடுக்குது. இஎம்ஐ போட்டாவது நம்ம வாங்கிடலான்னு நினைக்கிற ஒரே பொருள் ஃப்ரிட்ஜு கூட சேர்ந்து இப்போ ஏசியும் ஆயிருச்சு. அதனால் நாங்களும் பார்த்திங்கன்னா இஎம்ஐ போட்டு வாங்கியிருக்கோம். இதை ஃபிட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா 2 நாள் ஆகும்னு சொல்லிட்டாங்க. சரி, கூடவே இன்றைக்கி மதியான வேலைகள் என்னென்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து தயிர் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல் இது மட்டும்தான் செஞ்சுருந்தோம். போதுன்ட்டாங்க அதுவே. இப்போ குட்டீஸ் பார்த்திங்கன்னா தங்கச்சி பையன் அவன் என்ன கொண்டு வரான்னு பார்த்திங்கன்னா வேப்ப இலை தான். வேப்ப இலை எதுக்கு கொண்டு வரான்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் டெடி குட்டி இருக்குது பார்த்தீங்களா, குட்டிக்கு என்னாச்சுன்னா வெயில்னால நிறைய ஸ்கின்னில் ரேசஸாட்டம் வந்துருச்சு. அது என்ன பண்ணுதுன்னா காலில் போய் தண்ணியெல்லாம் தள்ளி விட்டுட்டு அந்த தண்ணிக்குள்ளே போய் போய் படுத்துக்குது. அதனால் அந்த தோல் உறிஞ்சு சிவப்பாக இருக்கா, இல்லைன்னா வெயில்னால் அப்படி இருக்குதான்னு தெரியல. சரி, எதுக்கும் இந்த வேப்ப இலையை அரைச்சி நம்ம அப்படியே போட்டு விட்டோம்னா கொஞ்சம் இந்த அரிப்பு புண்ணெல்லாம் ஆறும் பார்த்தீங்களா. அதுக்காக தான் கொஞ்சம் எங்கள் மரத்துலேயே இருக்குது, பறிச்சுட்டு வாதான் சொன்னேன், பறிச்சுட்டு வந்துட்டாங்க. அப்படியே வந்து என்னோடய சமையல் அடுப்பை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது, கசகசன்னு. சரி, நீ சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலான்னு அரிசிக்கு ஓலை வச்சுட்டேங்க. தயிர் சாதம் அப்படிங்கிறனால அதுக்கு கண்டிப்பாக குட்டீஸ் எல்லாத்துக்கும் பொட்டேட்டோ ஃப்ரை கண்டிப்பாக வேணும். தயிருமே பார்த்திங்கன்னா நல்லா பல்காக 1.5 லிட்டர் வாங்கி நாங்கள் ஊற்றி வச்சிட்றது, ஒரு 2 நாளைக்கு தேவைப்படுற மாதிரி. மாட்டுப்பால் தயிரும் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல் இன்றைக்கி மதியானம் லன்ச் எங்கள் வீட்டில் அதுதாங்க செஞ்சுருந்தேன். இந்த ஜாக் பையன் பார்த்தீங்கன்னா அவன் என் பொண்ணு எப்போ பாரு அவனை தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டே இருப்பாள். அவளுக்கு முதல்லலாம் ஜாக்கை பார்த்தா பிடிக்காது, திட்டிகிட்டே இருப்பாள். இப்போ என்னென்னா ஜாக்கு தான் ரொம்ப பிடிச்சிருக்குது. தூக்கி குழந்த மாதிரி படுக்க வச்சுட்டு கொஞ்சிக்கிட்டே இருப்பாள் 24 மணி நேரமும். இதுக்கிடையில் மதியானம் வேலைகளோட வேலையாக துணியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு லோடு துவைச்சிருந்தது. அதையெல்லாம் காய போட்டுட்டு அப்படியே ஒரு ஓவர் வியூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. அன்றைக்கி கூட ஒரு லைவ் வீடியோ கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைவ் வீடியோ போட்டிருந்தேன்னு நினைக்கிறேங்க. இதோட ஆர்வம் பார்த்திங்கன்னா என் பொண்ணு தான் ஏசி எப்பப்பா வரும் எப்பப்பா வரும்னு கேட்டுகிட்டே இருந்தா. வந்ததுமே பார்த்திங்கன்னா எப்போ மாட்ட வருவாங்க மாட்ட வருவாங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டா. இதுக்குள்ளே இன்னொரு குட்டீஸ் இருக்குது பார்த்திங்களா பாப்பா, அவள் போய் உருளைக்கிழங்கு என் பையன் வாங்கிட்டு வந்தான். அதை போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தா என்கிட்ட. வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா பப்பி, ஜாக்கு, டெடி, அப்புறம் என் தங்கச்சி பிள்ளைங்க 2 பேர் அப்படின்னு கொஞ்சம் கலகலப்பாக தான் இருந்தது, ஜாலியாகவும் இருந்தது. குழந்தைகளுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுத்துட்டு அதையவே நம்ம சாப்பிட்றதும் கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்ததுங்க. சாதம் பார்த்திங்கன்னா நான் வெயில் காலங்கிறனால இப்போ பார்த்திங்கன்னா மண்பானைகளை புதுசாக தான் வாங்கினேன். சமைக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா மண்பானையில் தான். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு எந்த குழம்பு வச்சாலும் கெடுறதே இல்லாத மண்பானையோட ஸ்பெஷாலிட்டின்னே நினைக்கிறேன். காலையில் நேரமே சமைக்கிறோம், அது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வரையிலும் சீக்கிரம் கெடுறதே இல்லை. அது ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்குது மண்பானையில் சமைக்கிறது. தண்ணியுமே பார்த்திங்கன்னா நாங்கள் டேபிள் மேலே இந்த ஜக்கில், மண் ஜக்கில் தான் வச்சிட்றோம். மண் வாட்டர் can அதில் தான். சாதம் அந்த பக்கமாக பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டுருக்குது. சரி, அதுக்குள்ளே உருளைக்கிழங்கெல்லாம் வணக்கி விடலான்னு வணக்கி விட்டுட்டேன். எண்ணெய் கொஞ்சம் நிறையா விட்டு நல்லா தனி மிளகாய் தூள், அதாவது இது வந்து காஷ்மீர் ரெட் சில்லி பவுட்ருங்க, கொஞ்சமாக உப்பும் போட்டு நல்லா நல்லா பார்த்திங்கன்னா ட்ரை ரோஸ்ட் ஆகிற வரையிலும் நல்லா வணக்கி எடுத்துட்டோம்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே. இன்ஸ்டாகிராம் ஷார்ட்ஸுன்னு ரொம்ப ஃபேவரட்டாக போயிட்டுருக்கிற தயிர் சாதம் பொட்டேட்டோ ஃப்ரை தான். குட்டீஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதோடய டேஸ்ட்டுக்கு அப்படியே அடிக்ட் ஆகிடுறாங்க. கேட்டாலே டக்குன்னு சொல்கிறது தயிர் சாதம், ரச சாதம், அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல். இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது சரி நான் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் வேப்ப இலையை போட்டு அரைச்சேன் டெடிக்கு. வெயில் நம்ம வெயில் தாங்க முடியலன்னு சொல்லிடுறோம். அது நாய்க்குட்டிக்கு பார்த்திங்கன்னா சொல்லவா தெரியும், பாவம் வெயில் தாங்க முடியாமல் எப்போ பாரும் நாக்கத்தொங்க போட்டுட்டு கெஸ் வாங்கிட்டே படுத்துருக்குதுங்க. சமையலெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என் பொண்ணு பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுட்ருக்கிறா. அவர் வந்து நான் தனியாகவே சாப்பிட்டுக்கிற தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் சுட்டி டிவி பார்த்துக்கிட்டே இப்படி ரசித்து ரசித்து சாப்பிட்ருக்காரு. எல்லோரும் சாப்பிட்டாச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் பார்த்திங்கன்னா தயிர் சாதம் கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பெல்லாம் போட்டு தாளித்து கொடுக்க சொன்னாங்க. பானை காலி, கொஞ்சமாக சாதம் இருக்குது. இதில் அப்படியே தண்ணி ஊற்றி வச்சு அடுத்த நாள் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் கசகசன்னு இருந்த அடுப்பு திட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கழுவி ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஓரளவுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். எங்களுது வந்து குட்டி கவுண்டர் டாப், அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் என்னோடய வீடியோ எல்லாமே இதே இந்த கவுண்டர் டாப்புக்குள்ளே தான் முடிஞ்சிடும். கொஞ்சம் பாத்திரமெல்லாம் இருந்ததுங்க, அதையெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு கிரைண்டரில் பார்த்திங்கன்னா மாவும் போட்டிருக்கிறேன். அதுவும் ஒரு பக்கம் அரைச்சிட்டு தான் இருக்குது. அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா நான் வேப்பிலையெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து நான் வந்து டெடிக்கு போட போகிறதில்ல, என் பொண்ணு தான் போட்டு விட போகிறா. நான் கை வச்சு எல்லாம் பண்ணேன்னா பார்த்திங்கன்னா சமையல் வேலை மாவு வேலையெல்லாம் இருக்குது. கை வச்சோம்னா எதுலையாவது கசப்பு விழுந்துருச்சுன்னா அவ்வளோதான், ரொம்ப டேஞ்சர் ஆயிரும். அதனால் நீயே தேய்ச்சி விட்டு பாப்பான்னு சொல்லிவிட்டு என் பொண்ணு தான் பார்த்திங்கன்னா படுக்க வச்சு போட்டு விட்டுட்ருக்கா. அதுவும் பேசாமல் படுத்துக்கிச்சுங்க. வேப்ப இலையை நல்லா தேய்க்க தேய்க்க குளு குளுன்னு இருக்குமில்ல, பேசாமல் படுத்துக்கிச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து எரிய ஆரம்பிச்சோன்னே தான் அப்படியே கீறவும் நக்கவும் செஞ்சுது. கசப்பு பட்டதையுமே நக்கிற வேலையை விட்டுருச்சு. அந்த நாக்கில் போட்டு அப்படியே இது பண்ணிகிட்டே இருக்கிற வேலையை விட்டுட்டு கீற ஆரம்பிச்சிருச்சு. காலையில் நான் அடுத்த நாள் காலையிலேயே பார்க்கும்போதே இந்த ரேசஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு 10% மறைஞ்சிருந்ததுங்க. ஒரு 2-3 நாள் அப்படியே தொடர்ந்து போட்டோம்னா இந்த இதெல்லாம் இந்த சிகப்பு சிகப்பாக இருக்கிற தடிப்பெல்லாம் கொஞ்சம் மறைஞ்சிரும். எப்படி படுத்துருக்கு பாருங்க, ஆடாமல் அசையாமல்.
மெடிசின் வாங்கி கொடுக்கலாம். சரி, எடுத்தோன்னே எதுக்கு, குட்டி தானே, 6 மாதம் தான் ஆகுது, எடுத்தோன்னே மெடிசனை கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் வேப்பிலையெல்லாம் போட்டு விடலாம் அப்படின்னு தான் போட்டு விட்டுட்ருக்குறோம். அது அப்படியே இந்த வேப்ப இலை குழு குழுன்னு இருக்கிறதுனால காலை விரித்து வச்சு அம்மனி அப்படியே காற்று வாங்கி தூங்கிட்டுருக்குறாங்க. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்ச டெடி வேறு, பேர் வச்சதுமே அவள் தான். குட்டியில் பார்த்தீங்கன்னா டெடி பொம்மை குட்டியாட்டவே இருக்கும், அதனாலேயே டெடின்னு பேர் வச்சோம். ஜாக்குக்கு பிறந்ததுமே நான் வச்ச பேர் தான் ஜாக்குன்னு. பார்த்தீங்களா, நக்கரை வருங்க, நக்குறதையும் கசப்பு பட்டுருச்சு, எந்திரிச்சு தெரிச்சு ஓடிருச்சு, அடிப்பாவிகளா என்ன தேடி போடுறீங்கன்னு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் கழித்து தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்குறாங்க. ஏசி வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு ஆளுகளாக வந்துட்டாங்க. நான் எங்கள் வீட்டுக்காரர் தான் வீடியோ எடுத்து என்னோடய செல்லுக்கு சென்ட் பண்ணி நான் வந்து அப்லோடு பண்ணுறேன். இங்கே கேட்டோம் நாங்கள் சிமெண்ட் சீட்டு தான் மாட்டலாமான்னு, அதனால எல்லாம் ஒன்றும் டேஞ்சர் இல்லை, மாட்டலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து 16க்கு வச்சு ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து 24க்கு வச்சுட்டு ஃபேன் போட்டு விட்டுட்டோம்னா அந்த கூலிங் வந்து இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா மாட்டியாச்சு. இஎம்ஐ கட்டினாலும் பரவாயில்ல, ஏசி இல்லாமல் இருக்க முடியல அப்படிங்கிற அளவுக்கு ஆகிருச்சு. இனி ஒரு 2 வருஷம் கழித்து எல்லார் வீட்லேயும் எல்லா ரூம்லேயும் ஃபேன் ஓடுற மாதிரி எல்லா ரூம்லேயும் ஏசியும் ஓடும். அந்த அளவுக்கு வந்து ஏசி இப்போ வந்து கடையிலே டிமாண்டுங்கிற அளவுக்கு ஏசி வந்து சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. கடைசியில் எல்லாமே ஃபிட் ஆயாச்சுங்க. அதுக்கப்புறம் மாலா ஃபேனை 12ல் வைடிங்கிற மாதிரி நாங்கள் வந்து 16ல் வச்சுட்டு தூங்கினோம். உண்மையாலுமே சிமெண்ட் சீட்டில் தான் இருக்கிறோமான்னு தெரியலைங்க. நல்லா நைட்டானால் பயங்கரமாக அப்படி ஜில்லுன்னு ஆயிருச்சு. கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்தது. வீட்டுக்கு எந்த பொருள் வாங்கினாலும் சந்தோஷமாக தானே இருக்கும். ஏசியெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு நைட்டு பார்த்திங்கன்னா ஏசி போட்டு விட்டுட்டு தான் தூங்கிட்டுருக்கோம். சிமெண்ட் சீட்டு இருந்தால் தாராளமாக ஏசி போடலாம். சிமெண்ட் சீட்டு வீடு இருக்கிறவங்க போடுங்க, ஒன்றும் டேஞ்சர் இல்லை. டஸ்ட்டு இல்லாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். நிறையா தூசு குப்பை இருந்தால் டெய்லி க்ளீன் பண்ணிடணும், அவ்வளோதான். இந்த வீடியோவுமே பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.